உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த உண்மை சம்பவம். ரெண்டு புருஷன்கள் ஒரு பொண்டாட்டி, ரெண்டு தாலி, ரெண்டு கணவர்கள், ஒரே பொண்டாட்டி, ஒரே வீட்டில் ஒன்றா சாப்பிடுவாங்களாம், ஒன்றா தூங்குவாங்களாம். பூரிக்கும் மனைவி. பொதுவாக ஒரு கணவருக்கு ரெண்டு மனைவிகள் இருப்பார்கள். ஒரு கணவருக்கு ரெண்டு பெண்களும் அழைத்து கொள்வார்கள், அல்லது ரெண்டு மனைவிகளுமே ஒருவருக்கொருவர் சமரசம் செய்து கொண்டு ஒரே வீட்டில் அனுசரித்து வாழ்வார்கள். ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வித்தியாசமான சம்பவம் நடந்துள்ளது. இங்குள்ள தியோரியா என்ற பகுதியில் வசித்து வருகிறார் அந்த இளம்பெண். இவரது வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் வீடியோவில் அவர் அலங்காரம் செய்து மணப்பெண் போல காட்சியளிக்கிறார். இந்த பெண் தன்னுடைய கழுத்தில் இரு தாலிகள் அணிந்துள்ளார். இரு ஆண்கள் தோள் மீது கை போட்டு போஸ் கொடுத்திருக்கிறார். அந்த இரண்டு ஆண்களும் பெண்ணின் மே பெண்ணின் கணவர்கள் ஆவர். அது மட்டுமல்ல, அவர்கள் ரெண்டு பேருமே சகோதரர்கள் என்கிறார்கள். ரெண்டு கணவர்களுடன் என மொத்தம் இவர்கள் மூவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக வசித்து வருகிறார்களாம். இது பற்றி அந்த பெண் சொல்லும்போது, இது என்னுடைய ரெண்டு தாலிகள், என்னுடைய ரெண்டு கணவர்களுக்காகவும் இந்த தாலிகளை அணிந்துள்ளேன். நாங்கள் மூவரும் ஒரே வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். நாங்கள் எங்கே செஞ்சாலும் மூன்று பேருமே ஒன்றாக தான் செல்வோம், ஒன்றாக தான் சாப்பிடுவோம், மூணு பேருமே ஒன்றாக சேர்ந்து தான் தூங்குவோம். என்னுடைய ரெண்டு கணவர்களுடன் நேரத்தை திறம்பட நிர்வகிக்கிறேன். எங்களுக்குள் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கிறோம் என்று பூரித்து சொல்லி உள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி ஒன்று புள்ளி ஏழு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பெற்றுள்ளது. அத்துடன் சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ வைரலாகி பேசும் பொருளாகவும் உருவெடுத்துள்ளது. எனினும் ஒரு சிலர் இந்த வீடியோவை பார்த்து, உண்மையிலேயே ஒரு பெண் ரெண்டு கணவன்களுடன் ஒரே வீட்டில் வாழவே முடியாது. இந்த பெண் தான் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காகவே இப்படி ரெண்டு ஆண்களுடன் சேர்ந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதனால் பெண்ணின் கூச்சுகளில் உண்மைத்தன்மை இருப்பதாக தெரியவில்லை என்று சந்தேகம் கிளப்பிக் கொண்டே இருக்கிறார்கள்.